ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னீர் டிக்கா. கிரில் அடுப்புலாம் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி பன்னீர் டிக்கா செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லாட்டி கருகிடும். ஒரு மாதிரி மைசூர் பாக்கு வாசனை வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இருங்க. கடல மாவு நல்லா வறுபட்டுடுச்சுங்க. அந்த கடல மாவோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. நல்லா சூடார விட்டுடுங்க. இதை ஒரு கப் கெட்டி தயிருங்க. தயிர் நல்லா கெட்டியாக இருக்கணும். நான் டீ வடிகட்டிலேயே நல்லா வடித்து எடுத்துட்டேங்க தண்ணியெல்லாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, சீரக பொடி 1 ஸ்பூன், கொத்தமல்லி பொடி இருந்தால் அது மட்டும் கூட போட்டுக்கலாம் சீரக பொடிக்கு பதிலாக. கரம் மசாலா 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூனுங்க. நான் 4 பல் பூண்டு 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி அரைச்சி எடுத்திருக்கேன். எனக்கு கரெக்டாக இருக்குது. உப்பு தேவையான அளவு, எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை பழம் சாறு ஒரு அரைவாசி எடுத்திருக்கேங்க. இந்த கரம் மசாலா, காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே உங்கள் வீட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட தேவையே இல்லைங்க. நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் க்யூப் க்யூபாக கட் பண்ண பன்னீர் துண்டுகள் நான் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேங்க. அதை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கொடை மிளகாய் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் 1, அதையும் பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. வேறு கலர்ஸில் கொடைமிளகாய் கிடைச்சா கூட அதில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி வேணும்னாலும் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. உள்ளார இருக்க விதைகளை கட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். மசாலா எல்லாம் பன்னீரில் மற்ற காய்கறிகளெல்லாம் நல்லா கலந்துருச்சுங்க. இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. 1 hour அப்படியே மூடி வச்சிடுங்க. பாருங்கள், 1 hour ஆயிடுச்சு. மசாலாலாம் நல்லா கலந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்மக்கிட்ட கிரில் அடுப்பு இல்லை, அதனால் நம்ம தோசைக்கல்லுலேயே இந்த பன்னீர்கள்லாம் நல்லா சுட்டு எடுக்க போகிறோங்க. இதுக்கு 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே இல்லைன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஆயிலே சேர்த்துக்கலாங்க.
நெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம நல்லா பொரித்து எடுக்கலாங்க. இந்த நெய்யில் பன்னீர் துண்டுகளை, குடைமிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் மசாலாவோடு கலந்து ஒன்று ஒன்றா எடுத்து வைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கிரில் அடுப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே ஸ்டிக்கில் இருந்துட்டு பன்னீர் துண்டுகள், குடைமிளகாய், இந்த வெங்காயம் எல்லாத்தையும் நீங்கள் ஃபுல்லாக கோத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே சுட்டு எடுத்துக்கலாங்க. நம்மக்கிட்ட அந்த கிரில் அடுப்பு இல்லை அப்படிங்கிறவங்க பேன்லேயோ இந்த மாதிரி தோசைக்கல்லையோ வச்சு ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் நாலு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுங்க. Paneer one side golden brown colour வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி நாலு பக்கமுமே நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு பொரிச்சு எடுங்க. இந்த பன்னீரில் மசாலாலாம் நல்லா சேர்ந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துருங்க. எல்லாத்தையுமே நம்ம பிளேட்டில் இப்போ எடுத்துருவோம். ரொம்ப சூப்பராக பன்னீர் டிக்காக்கு பன்னீர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டிக்கில் இதை எல்லாத்தையுமே வரிசையாக கோத்துட்டோம்னா பன்னீர் டிக்கா ரெடி. முதல்ல கலர்ஃபுல்லாக கொடைமிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பன்னீர். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி வரிசையாக எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. ரொம்ப அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அழகாக பன்னீர் டிக்கா ரெடி ஆயிடுச்சு. Okay, bye.